கொல்லையில் பார்த்தீங்கன்னா வரவெல்லாம் கச கசன்னு இருந்துச்சு. அங்கனே அங்கனைக்கு அங்கனே அதையெல்லாம் இப்போ வெட்டி எல்லாம் சுத்தப்படுத்துகிறேன். எல்லாம் வேலை இல்லை, சமையல் ஒன்றும் இல்லை, வீட்டில் இருக்கிற மக்களுக்கும் ஒன்றும் வேலை இல்லை எங்களுக்கும். அதனால் சும்மா சாப்பிட்டுட்டு சும்மா தானே உட்காந்துருக்கங்கிறதுனால வரவெல்லாம் சுத்தப்படுத்தி எல்லாம் அடுக்கிற ஒரு இடமா வெட்டி அதெல்லாம் போட்டுறேன். அப்படியே இல்லை அடுப்புக்குள்ளே வைக்கிறது சிரமமாக இருக்கும். அப்படி போட்டுட்டோம். வரவெல்லாம் பெருசு பெருசாக இருக்குது, அடுப்பில் வைக்க முடியாதுன்னு சொல்லி உடச்சிக்கிட்டு இருக்கோம். இப்போ
காஞ்ச பச்சை?
காஞ்ச வரவு தான் அது, காஞ்ச வரவு தான்.
ம்
அதுக்கு பக்கத்துலேயே வந்து பிடாரங்கா மரம்.
இதெல்லாம் ஜூஸ்லாம் போட முடியாது.
ஆம்,
இது ஜூஸுக்கெலாம் ஒத்துறது, ஒன்லி ஊறுகாய் தான்.
பிடாரங்காய் ஒன்லி ஊறுகாய் இல்லைனா ஜூஸ் போடலாம், ஆனால் புளியறது கஷ்டம்.
இப்போ வந்து மாமா மாமி எல்லாம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வரகுல அதனால ஃப்ரெஷ்ஷாக இப்போ வந்து அவங்களுக்கு ஜூஸ் போட்டு எடுத்து கொடுக்க போகிறோம்.
எலுமிச்சம்பழம் பறிச்சாச்சு, வாங்க ஜூஸ் போட்டுடலாம். இந்த இருக்கு பாருங்க, இதுதான் குளவி.
அசைச்சு விட்றாங்க, அசைச்சு விட்டீங்கன்னா அரகாலி
பாருங்க, மரத்துல எல்லாம் பழுத்துருச்சு பாருங்க. ம் ம் சரி, டேஸ்ட்டு இருக்குது.
மரத்துலேயே பாதி காய் பழுத்திருக்கும். ம்
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து எங்களோட மதிய வேலையை தான் பார்க்க போறீங்க. எங்கள் கொல்லையில் உள்ள விறகெல்லாம் எல்லாம் ஓரமாக எடுத்து அடுக்கி போட்டுட்டு எங்கள் கொல்லையெல்லாம் சுத்தம் பண்ண போகிறோம். வாங்க, நாங்கள் என்னென்ன வேலை செய்கிறோங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஏற்கனவே வந்து பார்த்துருப்பீங்க, நான் கொல்லையில் வந்து இந்த தென்னை மரத்துக்கெல்லாம் வந்து தண்ணி பாயிற மாதிரி வெட்டி விட்டுக்கிட்டு இருந்தோம். அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ இந்த வரவு வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே வந்து கிடக்கு. அது வந்து ஒரு இடமா வந்து அடுக்கி வந்து நீட்டாக வைக்க போகிறோம். அந்த வேலை தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். இப்போ வாங்க பார்க்கலாம். பாருங்க, சட்டையெல்லாம் போட்டுட்டு ரெடியாக வந்துட்டோம் பாருங்க.
ஆமாம் ஆமாம், இதுல எல்லாம் வந்து புடவையெல்லாம் கட்டிக்கிட்டு வேலை பார்க்க முடியாது. இந்த மாதிரி சட்டை போட்டுட்டோம்னா நம்மளுக்கு வேலை பார்க்கறதுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும்.
ஃப்ரீயாக இருக்கும், மெயினாக வந்து ஃப்ரீயாக இருக்கும். அதுக்காக தான் வந்து சட்டை போட்டுக்கிறது.
அதனால வந்து இன்னைக்கு வந்து நைட்டில் மேலே சட்டை போட்டுக்கிட்டு தான் நாங்கள் வேலை பார்க்க போகிறோம். அங்கே பாருங்கள், எங்கள் வீட்டுக்காரவங்க எங்கள் கொழுந்தனா எல்லாம் வந்து விறகு பெரிய கட்டையெல்லாம் எடுத்து அடுக்கிட்டு இருக்கிறாங்க ஓரமாக.
இது
இந்த மாதிரி வந்து பெரிய விறகெல்லாம் கீழே போட்டுட்டோம். இது மேலே வந்து சின்ன குச்செல்லாம் எடுக்க போகிறோம். அந்த சைடு வந்து மரம்லாம் அடுக்கிட்டு இருக்கிறாங்க. கொல்லையில் வந்து மரம் நிறைய காடு மண்டி இருந்துச்சு. மற்ற மரம்லாம் கிளம்பாம அப்படியே அடைச்சி இருந்துச்சு. அதனால வந்து கொஞ்சம் கேப் விட்டு மரத்துக்கு கேப் விட்டு சின்ன மரத்தெல்லாம் வெட்டிட்டோம். இப்போ அந்த மரத்தோல தான் விறகெல்லாம் சுத்தம் பண்ணி எல்லாம் போட்டு வச்சிருக்கிறோம். இப்போ இதை தான் அடுக்கிறோம்.
இந்த அகலம் ரொம்ப அகலமாக இருக்கடா, ரெண்டும் மாற்றி மாற்றி வைக்கணும்.
பெருசு சின்னது எல்லாம் ஒன்றா சேர்த்து அடுக்கி விட்டுலாமா?
ம் முன்னையும் பின்னாடியும் முன்னையும் பின்னையும் அடிங்க, அடுக்குங்க.
அண்ணா இப்படி ஒரே வாவா அடுக்கி விடுங்க.
கிட்டே ஆச்சுன்னா முன்னாடி தள்ளி இங்கே செத்து தள்ளி வைங்க.
வசந்தா
அங்கே ஏன் ஆந்தி கொண்டு போகிற?
ம்
ஒரே அளவு வரணும்
அப்பா அங்கே உள்ளதான் தள்ளி எடுக்க சொல்றாங்க. ஆ உள்ளதானங்க.
மட்டத்துக்கு. ஆ ஆறா
இங்கன சமமாக இருக்கணும், முன்னாடி நீட்டி சொன்னா பரவாயில்ல.
டேய் அங்கே எடுத்து விட்றேன். ஒருத்தர் ஒருத்தர் அப்படியே மாற்றி மாற்றி விட்டீங்கன்னா போடுறதுக்கு இதா இருந்தது.
இங்கே எடுத்து கொடுங்க. அப்படியே இது பண்ணி மேலே கொஞ்சம் தனியாக போட்டு விட்டுருவோம். அப்புறம்
தனியாக போட்டு வேலையை பாருங்க.
துண்டு வாங்கி வை மா
அது அப்படியே
அதான் நவருங்க.
உங்களை மாமாட்ட கொடுத்துட்டு இந்தாங்க துண்டு.
வந்துட்டு
வந்தாங்க.
எங்கெல்லாம் ஏன் போடுறீங்க?
பெரியப்பா வந்துட்டாங்க பாடுறா.
இல்லை இல்லை அதை எடுத்து வந்து இதாக உளுத்து போய் கிடக்குது.
பெரியப்பா பார்த்தா தான் வேலை செய்யறது மாதிரி இருக்குது.
அதை மட்டும் தனியாக எடுத்து இந்த குச்சி அந்த மேலே உள்ள குச்சியை எடுத்தால் தான் இதே ஆகும்.
எது ஈஸியா இருக்கோ அது எடு.
இந்த குச்சியோட எடுக்கணும் ஃபஸ்ட்டு.
ஆ உங்களை பார்த்தா தான் வேலை பார்க்கறது மாதிரி தெரியுது.
வாங்க வாங்க. ஆமாம், வேலைக்காரன் இப்படி தான் இருக்கணும். என்ன பண்ணுறது?
இதை இதை கூட இதை கூட அங்கே அடுக்கு.
இங்கே போடு, இங்கே போடு, இங்கே கொண்டா.
இதெல்லாம் உள்ள தள்ளி அடுக்கி விட்டுலாமாங்க?
ஆமாம்,
இது பெரியப்பாட்ட
உனக்கையும் வரணும், இப்போ இங்கேயும் வரணும், அங்கேயும் வரணும், மாற்றிட்டு இருக்கணும்.
பெரியப்பாட்ட கொடுக்கணும்.
கட்டையெல்லாம் உள்ள தள்ளி வச்சிடுறேன். நீளமா உள்ளதை மட்டும் முனை இந்த பக்கம் வர்றது மாதிரி வச்சிடுறேன்.
நீளமாக இருந்துச்சுன்னா இங்கே போட்டு நான் நறுக்கி தந்துடுறேன்.
எல்லாமே இப்படி வச்சிடுறேன்.
இங்கே ஒரு கட்டையா, இங்கே இங்கே ஒரு கட்டை வச்சுட்டு அங்கே ஒரு கட்டை அப்படி வைக்கணும்.
இந்த இது அங்கே போய் இது அடுக்கு.
இதை தூக்கிடுங்களா? இங்க தூக்கி அப்படியே இங்க போடு வீசலாம்.
இதை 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 குடுறா, இதை குடுறா.
அம்மா இதெல்லாம் எங்க விற்க போறீங்க?
அதான் அதான்
காஞ்ச போனதான் இருக்க சொன்னாங்க.
அடிச்சு இந்த கட்டையை கரெக்டாக
அது ஐடியா.
கொல்லையில் பார்த்தீங்கன்னா வரவெல்லாம் கச கசன்னு இருந்துச்சு. அங்கனே அங்கனைக்கு அங்கனே அதையெல்லாம் இப்போ வெட்டி எல்லாம் சுத்தப்படுத்துகிறேன். எல்லாம் வேலை இல்லை, சமையல் ஒன்றும் இல்லை, வீட்டில் இருக்கிற மக்களுக்கும் ஒன்றும் வேலை இல்லை எங்களுக்கும். அதனால் சும்மா சாப்பிட்டுட்டு சும்மா தானே உட்காந்துருக்கிறதுனால வரவெல்லாம் சுத்தப்படுத்தி எல்லாம் அடுக்கிறோம் ஒரு இடமா வெட்டி. அது நீள நீளமாக கிடந்துச்சு, அது எல்லாத்தையும் போய் இப்போ நறுக்கி அடுக்கிட்டு இருக்கோம்.
இந்த மாதிரி போற மாதிரி கிடந்தாலே வரவு நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும்.
நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும்.
எடுப்போம் இல்லையே.
அடுக்குனா கொஞ்சம் தான் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்
நம்ம அடுக்கணும்னா கொஞ்சம் தான் இருக்கும். பார்க்கறதுக்கு தான் அவ்வளோ பெரிய மலை மாதிரி தெரியாது.
நான் வந்துக்க.
ம்
நீ அந்த பக்கம் போனது. நீ இங்கெல்லாம் வந்து நீ இதோட பொறுக்கி அடுக்கு. நீ போடுறது அதை விட்டு அதை அங்கே விட்டு நீ இங்கிட்டு அரைச்சிடல.
அங்க நிக்கிறாங்களா?
அதை அதை போய் அதை போட்டு இழுத்துட்டு கிடக்க வேண்டாம். கழுத்து கழுத்தை வலிக்கும்ப. இதை வேணா பொறிச்சா பொறிக்க எடுக்குது சின்ன பிச்சு.
இதோ
அந்த அருவா வெட்டுதா? அது வெயிட் இருக்காது. அது நைட்டி அந்த அருவா நகர மாதிரி இருக்குல்ல.
நந்து நந்து கனி. ஏய்
ஏன் இதெல்லாம்
தனி குறுக்க நெருக்கையும் போகாத.
வேலை செய்யறது பார்த்துட்டு
சின்னோண்டெல்லாம் இங்கே கொண்டாந்து போடுற?
அதெல்லாம் போட்டுறேன் அப்படியே.
இல்லை, அடுப்புக்குள்ளே வைக்கிறது சிரமமாக இருக்கும். அப்படி போட்டுட்டு
அதை விட்றா டேய், இங்கே எடுத்து விட்றாத.
இல்லை இல்லை, இதில் மாட்டி இருக்குடா.
பச்சை மட்டும் இங்கே எடுத்து போடு, காஞ்சதெல்லாம் அங்கே தனியாக ஒதுக்கிடு.
கணிந்தா
எல்லாம் வெயில் ஏறுது, வெயில் ஏறிக்கிட்டு இருக்கு. எல்லாம் மாமால்னு வேலையை பாருங்க. ஜர்பத்து வேறு ரெடி ஆகிட்டு இருக்கு உங்களுக்கு கூலிங்கோட. எல்லாம் இந்த வெயிலுக்கு ஏற்ற இதமாக சாப்பிட்லாம். கொஞ்சம் விறுவிறுப்பாக வேலையை பாருங்க எல்லாம்.
குச்செல்லாம் இங்கே போட்டுருவோம். நீல குச்செல்லாம் அங்கே தள்ளிடுங்க வெளியில.
இங்கே என்கிட்ட எங்கே எடுத்து கொடுங்க, நான் அதில் எடுத்து போடுறேன்.
அதான்
எல்லாம் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். கொஞ்சம் சுத்தம் பண்ணி முடிச்சுட்டு அப்புறம் காமிக்கிறோம்.
நாராயணது
எல்லாம் அடுப்பு பற்ற வைக்க ஈஸியாக இருக்கும்லங்கக்கா.
அதான் அந்த ஓரமாக போடுவோம். எல்லாம் ஒன்று மீடியமாக இருக்க முடியாதுல்ல. அப்புறம் மேலே அள்ளி போட்டுக்குவோம்.
ஆ
எடுக்கிறது சிரமமாக இருக்கும் நமக்கு. மூணு பேஜை காட்டி போய் ஒன்று தானே தின்னுச்சான். அதுக்கு தான் அதுக்கு தகுந்த மாதிரி தான் நடக்கும் வேலை. ஏங்க நீ
ஏ தண்ணி கொண்டா போய் போங்க. டேய்
சொம்ப கழுவிட்டு கொண்டு வா மாமாவுக்கு.
இந்த கண்டி.
வந்து மாமாவுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு மாமாவுக்கு தண்ணி கொண்டு போய் கொடுக்க போகிறேன்.
பச்சையை விட காஞ்சதானே அதிகமாக இருக்கு.
இப்போ வந்து மாமா மம்மி எல்லாம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வரகுல அதனால ஃப்ரெஷ்ஷாக இப்போ வந்து அவங்களுக்கு ஜூஸ் போட்டு எடுத்து கொடுக்க போகிறோம். வாங்க போய் கொடுக்கலாம். நம்ம மரத்துலேயே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அந்த நெல்லிக்காய். அந்த எலும்பிச்சை பழத்தை பறித்து மாமாவுக்கு ஒரு உப்பு போட்டு ஜா நல்லா வெயிலுக்கு இதமாக போட்டு எடுத்துகிட்டு போவோம். வாங்க. இங்கே இங்கே பார்த்தீங்கன்னா அம்மாச்சி வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மீன் ஆசிக்கிட்டு இருக்காங்க. இவங்க தான் எங்கள் அப்பத்தா, அவங்க தான் எங்கள் அம்மாச்சி.
இப்போ பார்த்தீங்கன்னா இதான் எலுமிச்சை பழம் மரம். ஃப்ரெஷ்ஷாக எலுமிச்சை பழம்லாம் கீழே கொட்டி கிடக்கு. இப்போ அதை தான் பொறுக்க போகிறோம். அப்படியே ஒரு பாத்திரம் எடுத்துட்டு வா, பாத்திரம் எடுத்துகிட்டு வா. இந்த மரத்தில் குழவி இருக்குது அந்த சைடு, அதனால அந்த சைடு போகக்கூடாது.
ஏன் சரியான குழவி கூடு பாருங்க, எல்லாமே பழம்.
ஏறுங்க, ஒன்று ஒன்று எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்க. ஏறுங்க, எவ்வளோ இருக்குது பாருங்க.
ரெண்டு குழவி கூடு இருக்கு.
எங்கடா
ஒன்று வந்து இங்கே நட்ட இருக்கு, காமிக்கணும்.
இங்கே குழவி கூட உங்களுக்கு காமிக்கிறேன். இதை பிடிச்சிக்கோ. இந்த இருக்கு பாருங்க, இதுதான் குழவி.
அசைச்சு விட்றாங்க, அசைச்சு விட்டீங்கன்னா அடகாலி பாத்திரத்தை கழுவு.
அது நல்லா டேஞ்சரான மரம்.
இது வந்து கொத்து கொத்தா இருக்கு பார்த்தீங்களா அந்த குழவையெல்லாம்.
அதுக்கு பக்கத்துலேயே வந்து பிடாரங்க மரம்.
இதெல்லாம் ஜூஸ்லாம் போட முடியாது.
ஆம், டாரங்கா டாரங்காவை
இது ஜூஸுக்கெலாம் ஒத்துறது, ஒன்லி ஊறுகாய் தான்.
ஒன்லி ஊறுகாய் இல்லைனா ஜூஸ் போடலாம், ஆனால் புளியறது கஷ்டம்.
ஆமாம்,
ரொம்ப அழுத்தமாக இருக்கும் இதெல்லாம். அதிலே பார்த்தீங்கன்னா இது பரங்கிக்காய் கொடி ஓடி இருக்குது.
ம்
இப்போ நான் வந்து வேலையை பார்ப்போம். இது போட்டுறா தாகனி.
போய் க- பார்த்து கேர்ஃபுல்லாக பண்ணணும். வாங்க போய் பார்த்து கேர்ஃபுல்லாக பண்ணணும்.
இங்கே வாடா, உள்ளே நல்லா இருக்கிற இடம்.
இன்னொரு கொலைவு கூடு இருக்கு, பார்த்து பண்ணுங்க.
இங்கே பாருங்க, அந்த இடம் நல்லா கொட்டா மாதிரி இருக்குது. சூப்பராக உட்காரலாம்.
அது வந்து கட்டுப்பரணி. அங்கே வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
பயமாக இருக்குது அந்த சைடு போகிறதுக்கு.
கீழே கிடக்கு டயரெல்லாம் வச்சு எடுக்கலாம்.
எங்கடா இருக்குது உழவு கூட ஃபஸ்ட்டு? ஆ, அங்கே இருக்கு குழந்தை. கனி, நீ அங்கிட்டு போகாத.
என்னோட பழைய சைக்கிள் டயர்லாம் கிடக்கு.
போதும் போதுமாடா,
பார்த்தீங்கன்னா இவ்வளோ பறிச்சிட்டோம்.
போதுமா வேணுமாடா?
இன்னும் கொஞ்சம் பறி, ஏன்னா அதில் நம்மளும் இருக்கும். எல்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க அங்கே.
இது போதும்டா. இப்போ எலுமிச்சம்பழம் பறிச்சாச்சு, வாங்க ஜூஸ் போட்டுடலாம்.
இப்போ வந்து ஜூஸுக்கு எலுமிச்சை பழம் புழிஞ்சிட்டு இருக்கோம். இப்போ வந்து ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வந்தாச்சு. எல்லாருக்கும் வாங்க போய் கொடுக்கலாம்.
இது தமிழ் கொடு,
ஆ
ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வந்தாச்சா?
எடுத்துட்டு வந்தாச்சு வாங்க.
இது கொடு.
ஐஸ் கட்டிட்டு வருதா? கேமராமேன் சரியில்லை.
பாருங்க, வெயில்ல வேலை பார்த்துட்டு இருக்கிறோம். ஜில்லுன்னு பசங்க வந்து ஜூஸ் போட்டு கொண்டு வந்திருக்கிறாங்க. நல்லா கூலிங்கா இருக்கு. இந்தாங்க
இது பத்தாத
குடிங்க, ஊத்தி குடுப்பாங்க, நிறைய வச்சிருக்கிறாங்க.
என்ன கொண்டு வந்திருக்காங்க?
எறும்பு
ம்
எறும்பு கடிக்குது. எங்க இந்த பூச்சி மருந்து?
இந்தாங்க இந்த பேப்பர்.
நல்லா இருக்கும்.
சே சே உன் கையாலே எனக்கு வேண்டாம். இப்போதான் பார்த்தேன் மூக்கு நோண்டேன். அது வேண்டாம் தாங்க, நீ நீ போ.
போட்டதே அப்புறம் கனி தான்.
அப்போனா சுத்தமாண்டான்.
அது போடவே இல்லை.
சுத்தமா தான் போட்டாங்க மாமான்னு சொல்லு.
சரி சரி மூக்கு நோண்டிச்சு இப்போ பார்த்தேன்.
அந்த கையில கொடு கனி.
அது வரப்போ பல்லில் கையை வச்சுட்டு இருந்துச்சு பார்த்தியா இல்லையா? ஓட்ட பல்லில் இல்லை, நான் பார்த்தேன் கேமரா.
சரி, நீங்க இப்ப இங்க சுத்தம் சொல்றீங்களே, ஹோட்டல்ல எல்லாம் என்னத்தை போய் பாத்தீங்க நீங்க?
அப்புறம் நாங்கள் ரெண்டு தான் சண்டை வளர்த்துட்டு வரோம் ஹோட்டல் ஹோட்டல்.
பச்சை வரவெல்லாம் அந்த பக்கம் அடுக்கி இருக்கிறோம், காஞ்ச வரவெல்லாம் இந்த பக்கம் தனியாக எடுக்கிறோம். அப்பதான் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தனியாக அடுக்கிட்டு இருக்கிறோம் காஞ்ச வரவெல்லாம். ரெண்டு பேரும் போமா
அது உடைக்கிறத விட நான் துண்டு வச்சிடுறேன்.
பெருசா வெட்டுறேன்னு சொன்னாங்க.
பாருங்க, எங்கள் வீட்டு சப்போட்டா மரத்தில் காயெல்லாம் எல்லாம் முத்தி போச்சு. இப்போ பழுக்க வைக்கிறதுக்காக பறிச்சுட்டு இருக்கோம். பாருங்க, இந்த காய் பார்க்கறதுக்கு உங்களுக்கு சின்னதாக இருக்கும். பாருங்க எப்படி வந்து நல்லா செங்காவாக இருக்குது பாருங்க. பாருங்க, இதெல்லாம் நல்லா செங்கா பறிக்கி ப பறித்து நம்ம ஒரு நைட்டு வச்சுருந்தாலே போதும், காலையில் பழுத்துடுவோம். அந்த அளவுக்கு எல்லாமே செங்காயாக தான் இருக்குது. இதை தான் பறிக்க போகிறோம். பாருங்க, பால் கம்மியாக வர்றதெல்லாம் காய் வந்து முத்துன காய், அவ்வளோ இனிப்பாக இருக்கும்.
ஹரி இங்கே பாரு, இங்கே பாரு, கேமரா ஆன் பண்ணியிருக்கியா?
ம் ம்
பாருங்க, இது வந்து சின்ன காயாக தெரியும் உங்களுக்கு. பாருங்க பழுத்துருச்சு பாருங்க.
அதுனா ரெண்டே தான்.
இங்கே இருங்க.
ரெண்டு பேரும் கையில பிடிச்சிட்டு கொட்டி விட்டு போயிருக்கலாம்.
செங்காய்.
ம் இதெல்லாம் பறித்து ஒரு கவரில் போட்டு கட்டி வச்சுட்டு காலையில் பார்த்தோம்னா குபீர்னு பழுத்துரும்.
அதே மாதிரி தான் அங்கேயும் தினமும் பறிக்கும் கனி.
வாடா பழம் மாறி பழம் இதான் ஆச்சி.
ம்
அந்த பழம் மேல கட்டி வச்சிருக்கிறேன்.
ம் ஹரி இங்கே பாருங்க, ஹரி.
மாட்டா சாப்பாடு வச்சிருக்கும்ல.
பாருங்க, மரத்துல எல்லாம் பழுத்துருச்சு பாருங்க. ம் ம் சரி டேஸ்ட்டு கரு.
மரத்துலேயே பாதி காய் பழுத்திருக்கும். ம் எல்லாம் கொத்து கொத்தாக இருக்கு, ஆனால் ஒன்றும் இல்லை. எல்லாம் ம் எல்லாம் கடிச்சிட்டு.
அணில் குருவி அதெல்லாம் நிறைய சாப்பிட்டு பாரு.
அணில் கடிச்சது நல்லாயிருக்கும்.
இல்லை இருக்கு பாரு.
சரி ஆனந்தி.
ம்.
ஆடு வந்துட்டான். ஏய் அந்த கனி, அந்த ஆடை வரட்டு. இங்க நிக்குது பாரு.
இது வருது.
ஐ.